வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் நேற்று வந்து ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அது பற்றி பெரிய ஒரு டிபேட் வந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே rahul gandhi அவர்கள் பாராளுமன்றத்தில் கடவுள்களுடைய புகைப்படத்தை எடுத்துட்டு வந்து பேசினாரு. அப்பவே ஸ்பீக்கர் வந்து வார்னிங் கொடுத்தாரு, இது மாதிரி பாராளுமன்றத்தில் எந்த புகைப்படங்களையும் எடுத்துட்டு வந்து பேசுறதுக்கு அனுமதி வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வார்னிங் வந்து கொடுத்தாரு. நேற்று பார்த்தீங்கன்னா மறுபடியும் எதிர்க்கட்சி தலைவர் rahul gandhi அவர்கள் அதே மாதிரி ஒரு புகைப்படத்தை வந்து எடுத்துட்டு வந்து அதை வச்சு வந்து ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காரு. அந்த புகைப்படத்தில் என்ன இடம்பெற்றிருக்கு அப்படின்னா, பட்ஜெட் வந்து தாக்கல் செய்யறதுக்கு முன்பாக அல்வா செரிமோனி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்வு நடக்கும். என்னன்னா அல்வா சாப்பிடக்கூடிய டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து நடக்கும். காலம் காலமாக தொடர்ந்து அந்த பழக்கம் வந்து நடைமுறையில் இருக்கு. ஓகே, இந்த வாட்டி பட்ஜெட்டுக்கு முன்பாக அல்வா வந்து டிஸ்ட்ரிபியூட் செய்யக்கூடிய அந்த செரிமோனி இருக்கு பார்த்தீங்களா, அப்போ எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம். நிர்மலா சீதாராமன் அவர்கள் அந்த புகைப்படத்தில் இருக்காங்க. அந்த புகைப்படத்தை காமிச்சு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பார்த்துக்கோங்க, இந்த புகைப்படத்தை பார்த்தீங்க அப்படின்னா இதில் ஓபிசி வந்து கிடையாது, ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபு யாருமே கிடையாது. இந்தியாவுடைய டோட்டல் பாப்புலேஷனில் 73% பேர் இவங்க தான். யார்? Scheduled caste, scheduled tribe, OBC 73% பேர். 73% பேருக்கு வந்து பேர் வந்து இல்லை பாருங்க, இந்த போட்டோவில் இல்லை, இதில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஓபிசி, எஸ்சி, எஸ்டி வந்து கிடையாது அப்படின்னு rahul gandhi அவர்கள் கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, 73% பேருக்கு வந்து அல்வா வந்து கிடைக்கிறது இல்லை, மீதி இருக்கிறவங்களுக்கு தான் அல்வா வந்து கிடைக்குது, இதுதான் இந்தியாவுடைய கண்டிஷன் அப்படிங்கிற மாதிரி குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இப்படி பேசும்போது ஆப்போசிட்ல வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கு சிரிப்பு வந்துருச்சு. நிர்மலா சீதாராமன் அவர்கள் எதுக்காக சிரிச்சிருப்பாங்க அப்படின்னா, ஒரு சாதாரண ஒரு அல்வா செரிமோனி காலம் காலமாக நடக்கக்கூடிய விஷயம், அதை வந்து ஒரு போட்டோ எடுத்துட்டு வந்து அதுக்கு பின்னாடி வந்து ஜாதியை வச்சு இந்த ஜாதி பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து rahul gandhi பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு மேபி நிர்மலா சீதாராமன் அவர்கள் சிரிச்சிருக்கலாம். இந்த பக்கத்து இந்திய கூட்டணி என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, எதுக்காக சிரிக்கிறீங்க, இது என்ன ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தியலை வந்து பேசும்போது என்ன சிரிக்கிறீங்க, இந்த சிரிப்புக்கான அர்த்தம் என்ன அப்படிங்கிற மாதிரி இந்திய கூட்டணி விமர்சனத்தை பண்ண வந்து ஆரம்பிச்சாங்க. ஓகே, அதுக்கடுத்து இன்னொருத்தர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, எலெக்டடா இருந்தா புரியும், செலக்டட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களை விமர்சனம் பண்ணாங்க இந்திய கூட்டணி சில பேர். எலெக்டட் செலக்டட் என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ராஜ்யசபா மூலமாக தானே அவங்க வந்து நிதி அமைச்சராக ஆயிருக்காங்க, ராஜ்யசபா எம்பி தானே, லோக்சபா எம்பி இல்லை, அதான் சொல்றாங்க. எலெக்டடா இருந்தா புரியும், செலக்டட் தானே அப்படின்னு சொல்லிட்டு திமுக காங்கிரஸ் கூட்டணி சேர்ந்தவர்கள் தொடர்ந்து இந்த விமர்சனத்தை நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீது, ஜெய்சங்கர் அவர்கள் மீதெல்லாம் முன்வைப்பாங்க. நம்ம தொடர்ந்து சொல்லியிருக்கோம், என்ன செலக்டட் அப்படின்னா என்ன, அது என்ன கம்மியான விஷயமா? திமுகவுடைய ஃபவுண்டர் யாரு, அண்ணாதுரை இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து தமிழகத்துடைய முதலமைச்சராக இருந்தார்ல, அவர் எம்எல்ஏ கிடையாது, அவர் MLC, member of legislative council மூலமாக தான் அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனார். மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி மூலமாக அவர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அதனால அண்ணாதுரை அவர்களும் எலெக்டட் கிடையாது, அவரும் செலக்டட் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு முன்னாடியே பல வீடியோக்கள் வந்து பேசியிருக்கோம். இப்போ பாஜகவினர் இதை தான் சொல்றாங்க, அண்ணாதுரை அவர்களும் எம்எல்ஏ கிடையாது, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது, அவர் எம்எல்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சொல்ல இந்த டிபேட் பார்க்குறோம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா bjp சில டேட்டாஸ் வந்து கொடுக்குறாங்க. என்ன டேட்டாஸ் கொடுக்குறாங்க தெரியுமா? சரி, ஓபிசி, எஸ்சி, எஸ்டி இவர்கள் பற்றி ராகுல் காந்தி அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுறாருல, நாங்கள் வந்து ஒரு டேட்டா கொடுக்குறோம். இப்போ இந்தியாவுடைய பிரசிடென்ட் யாரு? பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவங்க. ஃபார்மர் பிரசிடென்ட் யாரு? இந்தியாவுடைய ஃபார்மர் பிரசிடென்ட் தலித், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர். இப்போ bjp எம்பிக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அதில் 25 விழுக்காடுக்கு மேலே bjp எம்பிக்கள் ஓபிசி பிரிவை சேர்ந்தவர்கள். 25 விழுக்காடுக்கு மேலே bjp எம்பிக்கள் ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்தவர்கள். இந்தியா ஃபுல்லாக bjp ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களாக இருக்கட்டும், bjpக்கு பார்த்தீங்கன்னா 1300க்கும் மேற்பட்ட bjp சட்டமன்ற உறுப்பினர்கள் ஓபிசி பிரிவில் இருக்காங்க. ஏன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே ஓபிசி கேட்டகரியை சேர்ந்தவர். கேபினெட்டில் ஷெட்யூல்டு கேஸ்ட், ஷெட்யூல்டு ட்ரைபு, ஓபிசிக்கு சரியான பிரதிநிதித்துவம் வந்து பிரைம் மினிஸ்டர் கொடுத்துருக்காரு அப்படின்னு இவ்வளவு டேட்டாவை bjp வந்து முன்வைக்கிறாங்க. காங்கிரஸை பார்த்து ராகுல் காந்தி அவர்களை பார்த்து என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, ஐஎன்சி இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் எவ்வளவு வாட்டி மத்தியில் வந்து ஆட்சியில் இருந்திருக்கு, இதுக்கு முன்னாடி ஐஎன்சினால வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஓபிசி ஷெட்யூல்டு கேஸ்ட் ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்த பிரதமரை வந்து யாராவது அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்களா? காங்கிரஸ் கட்சி அவங்க ஆட்சியில் இருக்கும்போது யாரை பிரதமராக அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க? ஓபிசி ஷெட்யூல்டு கேஸ்ட் ஷெட்யூல்டு ட்ரைபை சேர்ந்த யாராவது காங்கிரஸ் ஆட்சியில் பிரைம் மினிஸ்டராக இருந்திருக்காங்களா? ஆனால் பாஜக ஆட்சியில் ஓபிசி பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு bjp வந்து அடுக்கடுக்காக காங்கிரஸுக்கு வந்து செக் வைக்கிறத பார்க்க முடியுது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சபாநாயகர் ஓம் பிர்லா அவர்கள் கடுமையாக ராகுல் காந்தி அவர்களுக்கு எச்சரிக்கையை முன் வச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடியே நான் வந்து சொன்னேன், நீங்கள் வந்து இப்போ எதிர்கட்சி தலைவர் பொறுப்பாக வந்து நடந்துக்கணும். முன்னாடியே என்ன சொல்லியிருந்தேன், ஃபோட்டோவெல்லாம் வந்து எடுத்துட்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொன்னதுக்கப்புறமும் திருப்பி திருப்பி அதே தப்பை வந்து பண்ணிக்கிருக்கீங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து பேசுறதுக்கு அனுமதி கிடையாது அப்படின்னு ஓம் பிர்லா அவர்கள் ஸ்ட்ரிக்டாக வந்து குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து வந்து ராகுல் காந்தி அவர்கள், சபாநாயகர் அவர்களே, ஓம் பிர்லா அவர்களே, உங்ககிட்ட ஒரு கேள்வியை வந்து நான் வந்து கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அடுத்த செகண்டே சபாநாயகர் அவர்கள் உங்களுக்கு என்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கான அதிகாரம் கிடையாது அப்படின்னு சபாநாயகர் செக்க வைக்க சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி அவர்கள் முடிச்சிருக்காரு. ஸோ இந்த டாபிக்கு, இந்த டிபேட்டை வந்து நம்ம பாராளுமன்றத்தில் நேற்று வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த விவகாரம் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.